வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, சமீபத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொதுக்கூட்டத்துல கலந்து கொண்ட வீடியோ பார்த்தீங்கன்னா இணையதளத்துல வைரல் ஆயிட்டு வருது. நிறைய பேர் இதை வச்சு நிறைய வதந்திகளை கிளப்பிட்டு வராங்க. இந்த நிலையில கேப்டன் வீடியோவை கண்டு வருந்தி வீடியோ வெளியிட்ட இயக்குனர் சுசீந்திரன் அவர்கள் நிறைய விஷயங்கள் விஜயகாந்த் அவர்களை பத்தி பேசியிருக்காரு. வாங்க என்ன பேசியிருக்காருன்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அவரை ஏன் இப்படி பண்றீங்க ப்ளீஸ்? கேப்டனின் வீடியோவை கண்டு வருந்திய சுசீந்திரன் அவர்கள் விஜயகாந்தின் உடல்நிலை பார்த்து மனம் நொந்து இயக்குனர் சுசீந்திரன் போட்டுள்ள பதிவு வைரலாகி வருகிறது. ஹாலிவுட்டில் கேப்டன் என்ற அந்தஸ்துடன் உச்ச நடிகராக திகழ்ந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். இவர் நடிகர் மட்டுமில்லாமல் அரசியல்வாதியும். இவர் தன்னுடைய நடிப்பு திறமை மூலம் சினிமா உலகில் மட்டுமில்லாமல் மக்கள் மத்தியில் தனக்கென ஒரு இடத்தையும் பிடித்திருக்கிறார். 80களில் தொடங்கி 2K வர பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். பின் சினிமாவிலிருந்து விலகி முழு நேர அரசியல்வாதியாக களமிறங்கியிருந்தார். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே இவர் உடல்நலக்குறைவின் காரணமாக சினிமா மற்றும் அரசியலில் என இரண்டிலும் விலகி சிகிச்சை பெற்று வருகிறார். இதனால் தேமுதிக கட்சியை அவருடைய மனைவி பிரேமலதா மற்றும் மகன்கள் தான் பார்த்து வராங்க. இப்படி இருக்கும் நிலையில கடந்த மாதம் விஜயகாந்த் அவர்கள் இருமல் சளி அதிகமாக உள்ளதால் அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டிருந்தது. கடந்த சில வாரங்களாகவே விஜயகாந்த் அவர்களை பத்தி தான் சோசியல் மீடியா முழுவதும் அவர் குறித்து செய்திகள் வைரலாகி வந்தது. அதில் விஜயகாந்த் உடல்நலம் குறித்து மோசமான வதந்திகள் பரவி வந்தது. இதனால் ஆத்திரமடைந்த பிரேமலதா செய்தியாளர்களை சந்தித்து விஜயகாந்த் உடல்நலம் குறித்து பேட்டியளித்திருந்தாங்க. விஜயகாந்த் உயிருக்கு ஆபத்தான கட்டத்தை தாண்டி இருப்பதால் தகவல் வெளியாகி இருந்தது. பிரபலங்கள் பலருமே விஜயகாந்தை நேரில் சென்று பார்த்தாங்க. மேலும் கடந்த 11ஆம் தேதி விஜயகாந்த் வீடு திரும்பியிருக்கிறார். அவர் பூரண குணம் அடைந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. இப்படி இருக்கும் நிலையில தேமுதிக கட்சியின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது நாற்காலியை அழைத்து வரப்பட்ட கேப்டனை பார்த்து தொண்டர்கள் கதறி அழுதாங்க. அதிலும் ஒரு கட்டத்தில் நாற்காலியில் இருந்து அப்படியே சரிந்து விழுந்தார். உடனிருந்த அருகில் இருந்தவர்கள் அவரை தாங்கி பிடித்தாங்க. இப்படி ஒரு நிலையில் கேப்டன் இந்த வீடியோவை கண்டு இயக்குனர் சுசீந்திரன், கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் இப்பொழுது சரியான ஓய்வு தேவை, அவர் பூரண குணமடையும் வரை அவர் இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தாங்க பிளீஸ், பிடித்த ஒரு நல்ல மனிதரை இப்படி பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கு என்று பதிவு தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் இயக்குனர் சுசீந்திரன் அவர்கள். இப்ப பாத்தீங்கன்னா இந்த செய்தி தான் சோசியல் மீடியா முழுவதும் விஜயகாந்த் அவர்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் நடந்து கொண்டத செய்தி தான் அதிகமாக பரவிட்டு வருது. இதனால நிறைய பிரபலங்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கண்ணீர் மழுக அந்த வீடியோ பார்த்து கதறி அழுதுருக்காங்க. இப்ப அதெல்லாம் சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு இப்படி ஆயிட்டாரேன்னு நிறைய பிரபலங்கள் எல்லாமே தன்னுடைய முகநூல் பக்கத்துல அவரை பத்தி வாழ்த்தி புகழ்ந்துட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.